Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையை நினைத்தால் ஒரு நிமிடம் கூட உன்னால் நிம்மதியாக இருக்க முடியாது என்று எனக்கு தெரியும். இப்படிப்பட்ட காயங்கள் உனக்குள் இருந்தும் உன் வாழ்க்கையின் மீது உனக்கு இன்னும் பயம் வரவில்லை என்று தான் நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் அந்த பயம் என்பது உன் மனதிற்குள் உன் வாழ்க்கையை நினைத்து வந்தால்தான் நீ அலட்சியம் இல்லாமல் இருப்பாய் என்பது என் எண்ணம். வாழ்க்கை மாற வேண்டும், இந்த நிலை வேண்டாம் என்று நினைத்தால் மட்டும் போதாது. அதை கொண்டான காரியங்களை அதற்குண்டான காரியங்களை கையெடுக்க வேண்டும். ஒவ்வொரு காரியத்தையும் யோசித்து இறங்க வேண்டும். இன்னும் விளையாட்டுத்தனமாக இருந்தால் பல பேர் உன் வாழ்க்கையில் விளையாடி விடுவார்கள் என்பது தான் உண்மை. ஏன் உனக்கு இன்னும் இந்த அலட்சியம் போகவில்லை? வாழ்க்கையின் நிலை மாற வேண்டும். இதற்கு மேல் உனக்கு வரும் எதையும் உன்னால் தாங்க முடியாது. அதற்கு நீ இப்பொழுது தயாராக வேண்டும். உன் வாழ்க்கையில் நல்ல நிலைகள் மட்டும் உன்னை வந்து சேர வேண்டும் என்று நினைத்தால் உன் எண்ணத்தை முதலில் மாற்று. உன் பழக்க வழக்கத்தை முதலில் நிறுத்து. உன் மனதுக்குள் இருக்கும் சந்தேகங்களை எடுத்துக்கொடு. வீணான வார்த்தைகளை விட்டு எதிரே இருப்பவர்களின் மனதை காயப்படுத்தும் அந்த பழக்கத்தை முதலில் நிறுத்து. குத்தினால் மட்டும்தான் கொலை அல்ல. ஒரு வார்த்தையால் தாங்க முடியாமல் உன்னை நினைத்து கண் கலங்குகிறார்கள், அது கூட கொலைதான். கொலை பாவத்திற்கு சமம்தான். இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து நீ மாற்ற வேண்டும். நம்ப கூடாதவர்களை நம்பி பழகக்கூடாதவர்களிடம் பழகி பாவத்தை சேர்த்து கொண்டிருக்கின்றாய். நான் இப்பொழுதே சொல்கிறேன், நல்லவர்களை விட்டுவிட்டு தீயவர்களை தேடிக் கொண்டிருக்கின்றாய். நீ நல்லவர்கள் உன் அருகில் வந்து உன் கரத்தை பிடித்தாலும் உதறிவிட்டு சென்று தீயவர்களின் கரத்தை நீ பிடித்து கொண்டிருக்கின்றாய். இல்லையே, கவனம் தேவை. கவனம் இல்லாவிட்டால் முழு வாழ்க்கையும் போய்விடும். இப்பொழுது நீ என் பேச்சை கேட்கின்றாயா மாட்டாயா? எத்தனையோ முறை என்னிடம் இதை நான் சொல்ல வேண்டும் என்று வந்தேன், நேரமில்லை என்று தள்ளிவிட்டு சென்றாய். அந்த நல்ல நேரம் இப்போது உனக்கு வேண்டும் என்று நினைத்தால் இதை கேட்டுக்கொண்டிருப்பாய். உன் வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் இதை கேட்டுக்கொண்டிருப்பாய். உன்னை மட்டும் அல்லாமல் உன் வாழ்க்கையை சார்ந்தவர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு இருந்தால் இதை நீ கேட்டுக்கொண்டிருப்பாய். அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்பது உன்னை மட்டும் சார்ந்ததல்ல. உன்னை சார்ந்திருப்பவர்களின் வாழ்க்கையை பற்றி நீ நினைத்தாயா? நீ செய்யும் காரியங்களால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமல்ல, உன்னை சார்ந்தவர்களும் தானே.
பாதிக்கிறார்கள். அவர்களுக்காவது நீ செய்யும் செயலையும் யோசித்து செய்ய வேண்டாமா? ஒரு முறை வாழும் இந்த வாழ்க்கை அடுத்த ஜென்மத்தில் நீ வாழ்வாயா? யாராக இருப்பாய் என்றும் இந்த உறவுகளை உனக்கு உறவாக கிடைக்கும் என்றும் ஏதாவது ஒரு நிச்சயம் இருக்கின்றதா? இல்லை என்று தெரிந்தும் ஏன் மற்றவர்களை காயப்படுத்தி பார்க்கின்றாய்? உன்னை காயப்படுத்தினாலும் பொறுத்து கொண்டு தெய்வத்திடம் சொல்லிவிட்டு அவர்களிடம் சிரித்து பேசு. கெட்டவர்கள் கூட நல்லவர்களாக மாறிவிடுவார்கள். இப்பொழுது நான் சொல்வதை கேள். வெகு காலமாக ஒரு நல்ல உள்ளத்தை காயப்படுத்தி வருகின்றாய். அது உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல. உடனடியாக நான் சொல்கிறேன், அந்த உறவை தேடிச் சொல். அந்த உறவின் மனதில் இருக்கும் காயத்தை ஆற்றி ஆறுதல் படுத்து. அது உன் வாழ்க்கைக்கு நன்மையை தரும், உன் சந்ததியை காப்பாற்றும். உடனுக்குடன் யோசித்து நல்ல முடிவு எடு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.